ராஜன் அண்ணாவும் செல்லம்மா அக்காவும் எங்கள் மாமரம் எதுவும் ஆகாது நல்லா வந்துடும்னு சொன்னீங்க. அது வாடவே இல்லை. உங்கள் ரெண்டு பேருடைய ஆசீர்வாதத்தில் அது அப்படியே இருக்குது. சாஞ்ச மரம் வேணால் சாஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட வாடலை. அக்கா உங்களுக்கு ரொம்ப நன்றி, அண்ணா உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அது அப்படியே வந்துரும்னு சொல்லியிருக்கிறீங்க. அண்ணா உங்களுக்காக நான் வந்து இது சொல்கிறேன். எனக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க. அன்றைக்கெல்லாம் வெடி வெடி நான் அழுதுகிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்களுடைய நிலைமையை நான் அனுபவிச்சிருக்கிறேன். எங்கள் அப்பா செத்தப்போ வந்து அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இப்போ ஆறு மாதம் சமீபமாக தான் சொல்கிறீங்க. ஒரு நாலஞ்சு வருஷம்னா கூட வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து இப்போ ஆறு மாதம்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த வேதனை எவ்வளோ வலியை கொடுக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது வந்து சாதாரண ஒரு துன்பம் கிடையாது, மரண துன்பம் அப்படிங்கிறது. உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இந்த இதே செல்லில் வேளுக்குடி கிருஷ்ணன் உபதேசங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அவர் வந்து பேசுகிறாரு. அது வந்து மணிக்கணக்கில் வரும். நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஒரே ஒரு உபதேசம் ஏதாவது ஒன்றை வச்சு நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அது ஒரு வேறு ஒரு உலகத்தையே அவர் காட்டிடுவார். ஆன்மீகங்கிறது வேறு அப்படிங்கிறது. நான் எங்கள் அப்பா செத்தப்போ வந்து அவர் மட்டும்தான் எனக்கு பெருசாக ஆறுதலாகவே இருந்தார். அவருடைய உபதேசம் கேட்டு கேட்டு தான் எங்கள் அப்பாவுடைய நினைவே நான் மறந்தேன். அதனால் உங்களுக்கு இது பயன்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸ்ரீராமச்சந்திர பிரபுவே சீதாதேவி பிரிஞ்சு வாழ்ந்தவர் தான். அவரே அனாதையாக நின்னவர் தான். தயவு செஞ்சு நீங்களும் அனாதைன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கெல்லாம் அருமையான உடன்பிறப்பு நாங்கள்லாம் இருக்கிறோம். தயவு செஞ்சு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருமே ஒரு நாளைக்கு இந்த உலகத்தை விட்டு போகிறவங்க தான். யாருமே இங்கே நிரந்தரமாக இருக்கிறவங்க இல்லை. என்னால் பேசக்கூட முடியல. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர் அதை சொல்லுங்கள். இது இது மாதிரி நான் உங்கள்கிட்ட சொன்னதுனால தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்கண்ணா.